அனைவருக்கும் வணக்கம். TNPSC போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு நம்மை நாம் எவ்வாறு தயார் செய்து கொள்ள வேண்டும்? ஒரு போட்டித் தேர்வுலையாகட்டும் சரி, இல்லை எந்த ஒரு களமாக இருக்கட்டும் சரி, அதை நாம் போய் ஜெயிக்கணும், அந்த இடத்துல நாம் வெற்றி பெறணும் அப்படின்னா முதலில் நாம் தயார் செய்து கொள்ள வேண்டியது நமது மனதை. மன ரீதியாக நாம் ஒரு சில விஷயத்தில் பக்குவம் அடையணும். ஒரு களத்தில் இறங்குறோம் அப்படின்னா அங்கே போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம், இதில் வெற்றியும் இருக்கும் தோல்விகளும் இருக்கும். வெற்றி அடைஞ்சவுடன் நம்ம போயிட்டு போஸ்டிங்கில் உட்காந்துருவோம். தோல்வி அடைஞ்சிட்ட பின்னாடி நம்ம ரிட்டர்ன் பேக் ஆயிடலாமா, இல்லை என்ன பண்ண போகிறோம், இது எல்லாமே நம்ம முதல்ல தெளிவாகணும். நண்பர்களே, சிந்திச்சு பாருங்க. நிறைய போட்டியாளர்கள் என்ன பண்ணுறாங்க, எப்போ கால்ஃபர் வரும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணுவாங்க. கால்ஃபர் வந்த பின்னாடி தான் அது அப்ளிகேஷன் போட்டுட்டு பின்னாடி தான் புக்கையே எடுப்பாங்க. அந்த ப்ரிப்பரேஷன் முடிச்சிட்ட பின்னாடி அந்த எக்ஸாம் டேட் வரும். அந்த எக்ஸாம் டேட்டில் யாருக்குமே தெரியாமல் யாராவது நம்மளை பார்த்துருவாங்களா, ஏன்னா ரிசல்ட் என்னன்னு கேட்க போகிறாங்க, கேட்பாங்க இல்லையா, இது யாராவது நம்மளை பார்த்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேனா ஹால் டிக்கெட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு நேராக போயிடுவாங்க. போயிட்டு எக்ஸாம் ஹாலெல்லாம் முடிச்சுட்டு அந்த கொஷின் பேப்பர் கூட யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டைக்குள்ளெல்லாம் வச்சுக்கிட்டு நேராக வீட்டுக்குள்ளே வச்சுருவாங்க. எல்லாரும் கேட்பாங்க, எப்படி எக்ஸாம் எழுதுனா வீட்டில் இருக்கிறவங்களாம் கேட்கும்போது நல்லா பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற ஒரு பதில் தான் வரும் எல்லாருக்கிட்டையுமே. அதுக்கு பின்னாடி எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு ரிசல்ட் வரும்போது அதில் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா தான் ஆச்சு. இன்கேஸ் ரிசல்ட் அப்படியே பயத்தில் பார்த்துட்டு இருப்பாங்க, அதில் தோல்வி வந்துருச்சு அப்படின்னா ஒரு 3-4 நாளைக்கு அவங்க வெளியவே வரமாட்டாங்க. அப்போது இந்த 3-4 நாளைக்கு இவங்க வெளியிலேயே வராமல் இருக்கக்கூடிய இந்த மனப்பக்குவம் எந்த ஒரு களத்திலையும் வெற்றியை கொடுக்காது. ஏன் அப்படின்னா இவங்க தங்களுடைய களத்தில் இருக்கக்கூடிய வெற்றியை மட்டுமே பார்க்காம இந்த சமுதாயம் நம்மை பற்றி என்ன நினைக்கும் அப்படின்ற ஒரு சிந்தனை மட்டும்தான் அவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. நண்பர்களே, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த சமுதாயம் நம்மை என்ன நினைக்கும் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ள இருந்து அடியோடு ஒளியும் வரை நீங்கள் எந்த களத்திலும் வெற்றி பெற முடியாது. இவர்கள் யாரும் உங்களுக்கு ஒரு பைசா கூட கொடுத்து உங்களை தூக்கி விடுவதற்கு ஆள் இல்லை, யாருமே செய்ய மாட்டாங்க. நீங்க தோல்வி வரும்போது வாடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு இந்த சமுதாயத்தில் ஆட்கள் மிகவும் கம்மி. நீங்க தான் உங்களை நீங்க எழுந்து மேற்கொண்டு நடக்க வைக்கிறதுக்கான வேலைகளை செய்யணும். ஆகையால் இந்த சமுதாயம் உங்களை பற்றி என்ன நினைக்கும் என்ற எண்ணத்தை அடியோடு கைவிடுங்கள்.
இந்த சமுதாயத்துக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேப்புக்குள்ள நீங்க ஒரு எண்ணத்தை பாஸ் பண்ணிருக்கிறீங்க இல்லையா, இந்த பாலத்தையும் உடைச்சி எறிங்க. உங்களுக்கும் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு இருக்கு இல்லையா, இதுக்குள்ள ஒரு பாலத்தை போடுங்க. இதுல நீங்க டிராவல் பண்ணுங்க. உங்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் உங்களுடைய களத்தில் இருக்கும் வெற்றியையும் நீங்கள் பயணிக்கக்கூடிய தூரத்தையும் மட்டும்தான் அந்த சிந்தனைகள் ஓடிக்கொண்டு இருக்குமே தவிர, சமுதாயம் நம்மளை என்ன நினைக்கும் நினைக்கும்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்பு தள்ளி கொண்டு போய் கொண்டே இருக்கும். அதுக்குள்ள நமக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால போயிட்டு ரீச் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ சமுதாய சிந்தனையை, சமுதாயம் நம்மளை பற்றி என்ன நினைக்கும் என்ற சிந்தனையை அடியோடு கைவிடுங்கள். ஒன்று. செகண்ட் திங், ஒரு எக்ஸாமை போயிட்டு எழுதுறோம். அந்த எக்ஸாமில் வந்து தோல்வி வந்து சந்திக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஏன்னா 13 லட்சம் பேர் போட்டி போடக்கூடிய இந்த நாட்டில், நம்மளுடைய தமிழ்நாட்டில் வெறும் 10,000 வேக்கன்சியோ இல்லை 8,000 வேக்கன்சியோ 7,000 வேக்கன்சியோ, மற்ற நபர்கள் அனைவருமே எந்த லிஸ்ட்டில் போய் சேர்த்துறாங்க? தோல்வியுற்றவர்கள் என்ற லிஸ்ட்டில் தான் கொண்டு போய் சேர்த்துவாங்க. இந்த தோல்வியுற்றவர்களே ரெண்டு கேட்டகரியில் இருப்பாங்க. ஒன்று பாருங்க, ஒன்றுமே படிச்சிருக்க மாட்டாங்க, அப்போதான் போய் எக்ஸாம் எழுதி பார்க்கலான்ட்டு போவாங்க, அவங்களும் தோல்வி சந்திச்சிருக்கலாம். இல்லை நல்லா ஓரளவு படிச்சிருப்பாங்க, ஒரு சில கேள்விகள் வெறும் வெறும் 4 கேள்வி அடிச்சிருந்தா அவங்க ஒரு வெற்றி வாய்ப்பை அடைஞ்சிருக்கலாம். அந்த 4 கேள்வியை அவங்களால சரியாக பண்ண முடியாததுனாலேயே அவங்க வந்து தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. ஸோ தோல்வி உடைய லிஸ்ட்ல இந்த சமுதாயத்தினுடைய பார்வை என்னவாக இருக்கும்? ஒன்றுமே படிக்காம போயிட்டு அட்டன் பண்ணவனையும் அதே லிஸ்ட்ல தான் வைக்கும். நாம போயிட்டு ஒரு 4 மார்க்ல தோல்வி விட்டு வந்திருப்போம், ஒரு 2 கேள்வியில தோல்வி விட்டு வந்திருக்கலாம், அவங்களையும் அந்த லிஸ்ட்ல தான் கொண்டு போய் சேர்க்கும். அப்ப இந்த சமுதாயத்துடைய எண்ணத்தை நாம் எடுப்பதற்கு சரியாக இருக்குமா? நிச்சயமாக இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அந்த தோல்வியுற்றவர்களுடைய லிஸ்ட்லயே நீங்க உங்களுடைய கேட்டகரி பிரிங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கிறன்றதை நீங்க முதல்ல ஜட்ஜ் பண்ணுங்க. நாம வெறும் 4 மார்க்ல தான் தோத்துருக்கோம், வெறும் 4 கேள்விகள்ல தான் தோத்துருக்கோம். அப்போ நம்ம கிட்ட ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் இருந்திருக்கும், தெரிஞ்ச கேள்விகளே நிறைய தவறு செய்திருக்கலாம், அதை நம்ம திருத்திக்கணும். அது நம்ம மைண்ட்ல ரொம்ப கிளியரா இருக்கும். ரெண்டாவது, நம்ம என்ன பயணிக்க போறோம் அந்த தூரம், அதை நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். ஓ, நம்ம கிட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா நம்ம கண்டிப்பா அந்த வெற்றி வாய்ப்பு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஸோ இதில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எக்ஸாம் முடிஞ்ச உடனே நிறைய போட்டியாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, புக்கை க்ளோஸ் பண்ணி தூக்கி வச்சுட்டு அடுத்த கால்ஃபர் வர வரைக்கும் இவங்க தங்களுடைய வேலையை பார்க்க போயிடுவாங்க. காரணம் என்னன்னா குடும்ப சூழ்நிலை. ஆனால் குடும்ப சூழ்நிலையும் பொறுத்து கொண்டு இன்னைக்கு எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்த உடனே திருப்பியும் மறாவது நாள் காலையில் ஆஸ் யூஷுவல் அவங்க தங்களுடைய புக்கை எடுத்து தங்களுடைய ரீடிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்க பாருங்க. அதில் ஒரு நபர் கூட தோல்வியுற்றதாக சரித்திரம் இல்லை.
ஒரு போட்டித் தேர்வை போய் எழுதி முடிச்சுட்டு வந்த மறாவது நாள் மறுபடியும் அதில் நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ஜெயிக்கிறது கன்ஃபார்மாக இருந்தாலும் இவங்க தன்னுடைய கண்டினியூட்டி, ரீடிங் கண்டினியூட்டியை கொண்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த சிந்தனையாளர்கள் தோல்வியுற்றதாக சரித்திரம் இல்லை. அது போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு நண்பர்களே, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கிறேன். என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருந்தாங்க, ஒரு பெண்மணி. அவங்களுடைய பேர் வந்து தேன்மொழி. ஸோ அவங்களுமே வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஒரு பண்பான குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஹஸ்பண்டுடைய ஒரு உதவியோட, குடும்பத்தினருடைய ஒரு உதவியோட பயிற்சி மையம், ஸ்ரீ வித்யாமந்திர் பயிற்சி மையத்தில் வந்து இணைஞ்சாங்க. ஸோ அவங்களுடைய ப்ரிப்பரேஷன் போய்கிட்டே இருந்தது. குரூப் 2 எக்ஸாம் முடிஞ்சு அவங்க எழுதி முடிச்சிட்ட உடனே அவங்க வந்து ஓகே சார், நான் வந்து குடும்ப சூழ்நிலை, நான் அடுத்து என்னுடைய குடும்பத்தை பார்க்கணும், ஸோ அதனால் நான் போய் என்னுடைய ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறேன், குடும்பத்தில் இருக்கிற ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறேன் சார் அப்படின்னு. பட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அந்த மாணவியை கூப்பிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது, நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாமா, you continue your studies, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஸ்ரீ வித்யாமந்திர் பயிற்சி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பெண்ணோட வந்து கவுன்சிலிங் பண்ணாங்க. அப்போது she accepted. தென் மறுபடியும் மறாவது நாளே அவங்க வந்து தன்னுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாங்க படிக்கிறதுக்கு. Hindu religious charitable endowment act பரீட்சைகள், அதாவது இந்து அறநிலைத்துறையில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் போஸ்டிங்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கான பயிற்சி ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க அதில் உடனே கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க. அது ஒரு 2 மாதத்துலேயே அந்த பரீட்சை வந்தது. அந்த பரீட்சையில் ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்து இன்னைக்கு போஸ்டிங்கில் இருக்காங்க. ஸோ போட்டியாளர்கள் சிந்திக்கணும். ஒரு போட்டித் தேர்வு முடிஞ்ச உடனே நம்ம புத்தகத்தை க்ளோஸ் பண்ணி தூக்கி வைக்கிறது சிறந்ததல்ல. நம்மளுடைய கண்டினியூட்டி பண்ணிகிட்டே இருக்கணும். அதுங்களும் புக்கை தூக்கி வச்சு வெறுமனே பார்வையால் மட்டும் பார்த்துக்கிட்டு நானும் படிக்கிறேன் நானும் படிக்கிறேன்னு இருக்கிறது சிறந்ததல்ல. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவிட்ட மாதிரி உங்களுடைய சிலபஸ் எடுங்க. சிலபஸை எடுத்து சிலபஸில் இருக்கிற டாபிக் எந்த மூல முடக்கில் இருந்தாலும் படிக்கிறது தான் ஒரு ஸ்மார்ட் ஒர்க். 6வதுலேருந்து 10வது வரைக்கும் சும்மா ஒரு லைன் பை லைன் கரைச்சி குடிப்பாங்க எல்லாருமே. ஓகே, அப்ரிஷியபிள், நான் அதை இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் எதை படிக்க வேண்டுமோ அதை சரியாக நீங்கள் கையாள வேண்டும். நாம் நிறைய படிச்சிருவோம், ஆனால் எதை படிக்கணுமோ அதை குறைவாக படிச்சிட்டோம்னாலும் வேஸ்டாக போயிடும் இல்லையா? அதனால சிலபஸை முதல்ல கையில் எடுங்க. சிலபஸ் முதல்ல எத்தனை 10 யூனிட் இருக்கா, அந்த ஒவ்வொரு யூனிட்லேயும் ஒரு டாபிக்ஸ் இருக்கும். அந்த டாப்பிக்கை நீங்கள் போயிட்டு 6th இருந்து 12th degree லெவலில் எங்கே இருந்தாலும் அதனுடைய நூக் அண்ட் கார்னர், விக்கிபீடியா எல்லாத்துலேயும் போயிட்டு சர்ச் பண்ணி ஒரு நோட்ஸ் எடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கா, ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு நோட் போடுங்க. அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன இருக்குது, சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது. உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் 6வதுல இருக்கும், 9வதுல இருக்கும், 11வதுல இருக்கும், 11வதுலேயே எத்திக்ஸில் இருக்கும்.
ஸோ நீங்கள் இதை படிச்சுட்டு உங்களுடைய நோட்ஸை வந்து எழுதிக்கணும். அப்போ நீங்கள் கம்ப்ளீட்டாக ஓரளவு பண்ணுறீங்களா, அவங்க கையில் வந்து மொபைல் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னா நெட்டில் போயிட்டு இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகம் டைப் பண்ணிங்கன்னா அந்த விக்கிபீடியாவில் வரும். அகழ்வாராய்ச்சி பற்றி தமிழ்நாட்டிலையும் கம்பேரிஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலும் அதில் வரும். நீங்கள் எல்லா பாயிண்ட்டையும் எடுத்து வச்சுக்கிட்டு அதை நீங்கள் நல்லா படிங்க. 100 புத்தகத்தை ஒரு தடவை படிப்பதை விட ஒரு புத்தகத்தை 100 தடவை படிப்பது மிகப்பெரிய விஷயம். இதை நான் சொல்லலை, வெற்றி வாய்ப்பை தொட்ட நண்பர்களும் சிறந்த போட்டியாளர்களும் சொன்ன வார்த்தை. ஒரு புத்தகத்தை 100 தடவை படிப்பதே சால சிறந்தது. ஸோ நண்பர்களே, மனதளவில் பக்குவம் அடைங்க. இந்த சமுதாயம் நம்மளை பற்றி என்ன நினைப்பது என்ற சிந்தனை நமக்கு வேண்டாம். ஒரு போட்டித் தேர்வு முடிந்தவுடன் மறுபடியும் நாம் அடுத்த போட்டித் தேர்வுக்கு எந்த லெவலில் நாம் முயற்சியை எடுக்கணுமோ அது வெகு விரைவில் நாம் எடுக்கணும். சரியான ஒரு சிந்தனையும் ஒரு பாசிட்டிவ் திங்கிங்ஸ். நாம் பல வாட்டி நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நாம் எதுவாக நினைக்கின்றோமோ அவ்வாறாகவே ஆகப் போகின்றோம். வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக நாம் தொடுவோம் என்ற நம்பிக்கையில் உங்கள் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளுங்கள். தோல்வி அடைய வேண்டாம் என்ற ஒரு சிந்தனையில் உங்களுடைய போட்டித் தேர்வை அணுகுங்கள். கொஞ்சம் நல்லா அதில் யோசனை பண்ணி பாருங்க. நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் போகிறத விட நம்ம தோல்வி அடையக்கூடாதுன்னு போய் பாருங்க, அந்த வெற்றி உங்களை தேடி வந்துடும். இந்த ஒரு யுக்தியை கையாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த TNPSC தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்று ஒரு நல்ல பதவி உட்கார்ந்து இந்த சமுதாயத்திற்கு, குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் நல்ல ஒரு சேவையை செய்வீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.